ஏபிபின்ற ஒரு தனிப்பட்ட சேனல் இன்னைக்கு இல்லைனாக்கா எங்களுக்கு என்ன நாட்டில் நடக்குதுன்ற விஷயங்கள் தெரியாமல் போயிடும். ஏன்னாக்கா நாங்கள் தொழில் சம்மந்தமாக எங்கள் தொழிலில் இருக்கிறதுனால இப்போ டிவியோ இதெல்லாம் வச்சு எங்களால் பார்க்க முடியல. மொபைலில் தான் எல்லா நியூஸும் நாங்கள் பார்க்குறோம். இந்த மொபைலில் பார்க்கறதுனால உட்கிராமங்களில் இருக்கிற பிரச்சனைகளும் உடனே உடனே எடுத்துன்னு வந்து இந்த சேனலில் போட்டு அந்த அதுக்குரிய சொல்யூஷனை உடனே உடனே எடுத்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் இதில் பயன்பெற்றவங்க தான் அதிகம். அதே மாதிரி அரசியல் நிகழ்வுகளும் உடனே உடனே அந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கு எந்த கட்சிக்குன்னு இல்லாமல் பொதுவாக எல்லா விஷயங்களும் இந்த ஏபிபி நாடு கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. இதை மனப்பூர்வமாக எங்களோட வாழ்த்துக்கள்.
ஏபிபி நியூஸ் அது வந்து நிறையா பயனுள்ள செய்திகள், அதாவது அரசியல் சம்மந்தமாக இருக்கட்டும், சமூக சிந்தனை செய்திகளாக இருக்கட்டும், இல்லை விளையாட்டு பொழுதுபோக்கு, இல்லை நிறையா செய்திகளை வந்து உடனுக்குடனே ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ இல்லை யூடியூப்லேயோ இல்லை இணையதளத்தில் அவங்க வெப்சைட்லேயோ போனால் உடனே எல்லா செய்தியும் வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. அது வந்து பொதுமக்களுக்கும் இல்லை எங்களை மாதிரி வழக்கறிஞர்களுக்கும் நிறைய பேருக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. ஆக நான்காம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் ஏபிபி நியூஸுக்கு இந்த வாழ்த்துக்கள்.
ஏபிபி நாடு நாலாம் ஆண்டு வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னுடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அஞ்சு வருஷமாக இல்லை ஆறு வருஷமாகவே பார்த்தோன்னா டிவி பார்க்கறதே விட்டுட்டேன். ஏன் ஏன்னா சமூக வலைதளங்களில் நான் நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணால் அது ஏபிபி நாடு ஃபஸ்ட்டாக வந்து நிற்கும். நான் முழு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் அதில் ஏபிபி நாடை பார்த்து தான் நான் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு பொதுவான எல்லாத்துக்கும் ஜாதி மதம் இல்லாத பொதுவான இதுவாக வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. மீண்டும் மீண்டும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.
நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய பார்த்துட்டு இருக்கோம், ஏகப்பட்ட சேனல் தான் இருக்கு. அது எதுவும் பெருசா இல்லை. ஏபிபி நாடு பார்த்தீங்கன்னா உடனே உடனே பார்க்க முடியுது. நம்ம ஏரியாவிலேயா இருக்கட்டும், பக்கத்து தெருவிலையா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அதுக்கான பிரச்சனையை பார்த்து உடனே உடனே ஒரு தீர்வு சொல்றாங்க. அதே மாதிரி பொலிட்டிக்கல்லையா கூட இருக்கட்டும், எல்லா கட்சிக்கும் ஒரு இடம் இல்லாம எல்லாருமே பார்த்து பொதுவாக போட்டுட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வு உடனே தெரியுது. எந்த கட்சியில என்ன பிரச்சனை என்ன ஏதுன்றத வெளிப்படையா கேட்கறாங்க, வெளிப்படையான உண்மையை சொல்றாங்க. மற்ற சேனலை கம்பேர் பண்ணும்போது ஏபிபி நாடு பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஏபிபி நாடு பார்த்தீங்கன்னா நான்காம் ஆண்டு அடி எடுத்து வைக்குது. சிட்டில இருந்து கிராமத்துல இருந்து எல்லா நியூஸும் நம்ம உடனே தெரிஞ்சுக்க போகுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா நியூஸுமே உடனே உடனே பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஏபிபி நாடு வந்து நான்காம் ஆண்டு துவக்க விழா வந்து ப மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்கிறோம். பெரிய ஊடகங்கள் சொல்லக்கூட சொல்லக்கூடாத முடியாத பல பல்வேறு கிராமங்களில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல செய்திகளை வந்து இவங்க இணைய வழியாக வந்து கொண்டுட்டு போகிறாங்க. பெரும் பாராட்டுக்குரியது. அது வந்து உடனே ஒரு இம்பேக்ட், ஒரு எதிர்வினை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வந்து இவங்க அப்படியே அப்படியே விட்டுட்டாமல் அடுத்தடுத்து அரசாங்க அதிகாரிகிட்ட போகிறாங்க, இது தீர்வும் கிடைக்குது. இந்திய அளவில் பார்த்திங்கன்னா அது பெரும் பெரும் அளவில் இருக்கக்கூடிய ஊடகமாக பெரும் வெளிச்சத்தில் கொண்டு வராங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இணைய வழி செய்தியாகவே இருக்குது. ஏன்னா இப்போ இந்தியா முழுக்க வந்து ஊடகமாக செயல்பட்டுட்டு வராங்க. இங்கே வந்து இணையதளமாக இருக்கிற இருக்கும்போதே வந்து நல்ல வீரியமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஊடகமாக அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான நான்காம் ஆண்டு இந்த துவக்க விழாவில் அடுத்த ஆண்டில் இவங்க அடுத்த ஆண்டில் இந்த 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 ஆண்டே வந்து ஊடகமாக செயல்படுறதுக்கு என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.